கண்ணுட்டி அவுத்துட்டாச்சு. அடுத்து பால் கறக்க போகிறாரு அவர். எப்படி பார்க்குறாங்க பாருங்க. அழகி, அழகி, நீங்கள் அழகியா? ஆ, நீங்களும் நினைக்கக்கூடாது. அழகி, எங்கள் அழகி டான்ஸ் ஆடுறாங்க. வாழைப்பால் கறந்துட்டுருக்காரு. மாட்டுக்குள்ளே தலையை விட்டுட்டு கறக்காதீங்க. காளைப்பால் பையன் தான் கறக்குறான் இப்போலாம். பெரிய பையன் கறந்துட்டுருக்காரு. அவங்க வந்து மேய அலையிறாங்க. ஆ, கம்பி அடிக்கூடாது, தலைய விடாத. நம்ம ரெண்டு ஆட்டுக்குட்டி கண்ணுக்குட்டி. யார் அழகி? நீங்களா? உங்களுக்கு பேர் அழகின்னு வச்சுருக்கோம். பேர் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பால் குடிச்சிட்ருக்காங்க. பால் கறந்தாச்சு. கறந்துட்டு மாட்டுக்கு தீனியும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மாட்டுக்கு தீவனம் வைக்கணும். ஏன்னா வேறு எதுவும் போடக்கூடாது. பருத்தி கொட்டை புண்ணாக்கு புண்ணாக்கு எதுவுமே போடக்கூடாது மாவுலாம். ஏன்னா இப்போ தானே கன்று போட்டிருக்கு இல்லையா, அதனால வெறும் தீவனம் மட்டும் போட்டு தவிடு வைக்கணும். இவங்க பால் அழகி பால் குடிச்சு முடிச்சோன்னே தான். இவன் வெல்லம் நசுக்கிறாரு மாட்டுக்கு தீவனத்தில் போடுறதுக்கு. வெல்லம் நசுக்கி போட்டால் கால்சியம் சத்து. அதுமாரி பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுக்கு வயிற்றுல இருக்க அசடெல்லாம் வெளியே வரத்துக்காக இந்த வெல்லத்தை போடுறது தீவனத்திலே. தீவனம் மட்டும் போட்டு வச்சேன்னா தட தடன்னு இல்லையா, அதனால் கீழே ஊற்றுது. தட தடன்னு இருந்தால் தான் வந்து குடிப்பாங்களாம் அவங்க. இங்கே பாருங்கள், உள்ள வெல்லமும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் மேலாவில் குடிக்காமல் கீழாவில் வெல்லத்தை மட்டும் குடிக்குதுன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து இன்னும் பால் குடிச்சிட்டு இருக்காங்க. கறந்து விட்டாச்சு. அது சாரி எங்கேயுமே ஓட மாட்டேங்குது. அது கண்ணுக்குட்டி நல்லா ஓடி விளையாடும் பார்த்தீங்களா. இது இது ஆட்டுக்கூடையே தான் இருக்குது. அங்கே பாருங்கள், எங்கள் வேலி தாண்டுறாரு அது. இவர் வந்து போகிறாரு. என்ன பண்ணுறாங்க? விளையாடுங்க. கட்டவே இல்லை பாருங்க. ஆனால் வந்து எங்கேயுமே போகாது. பட்டிக்குள்ளேயே ஆட்டோட தான் சுற்றும். அவங்கள போய் இவங்க வம்பிழுக்கிறாங்க. ஐயோ, தீனி எட்டி எப்படி தூக்கிட்டு வராரு மாட்டுக்கு. மாடு கண்ணப்படவும் இவரை கையில் பிடிக்கவே முடில. இங்கே பூத்தட்டை மாட்டுக்கு போட்டாச்சு, சாப்பிடுது.